Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. FIFA World Cup தான், எஸ், ஃபுட்பால் தான். வேர்ல்ட் கப் நடக்க போதில்ல, அதை பற்றி பேசுகிறான்னு எப்படி? ரைட், கிரிக்கெட் பேசியாச்சு, கபடி பேசியாச்சு, இப்போ ஃபுட்பாலும் பேசுவோம். ஐஎஸ்எல்லும் நிறைய பேசணும். சென்னை எஃப்சி யாரும் பார்க்கவே இல்லை. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். 2022ல் கத்தாரில் நடந்தது, அதுவும் நிறைய மேட்ச் கவர் பண்ண யாரும் பார்க்கவே இல்லை. நோ ப்ராப்ளம், இந்த வாட்டி என்ன பாருங்கள். ஓகே, டோர்னமெண்ட் நேற்று தான் ட்ரா அனௌன்ஸ் பண்ணாங்க. And biggest World Cup ever எப்படி சொல்கிறேன்னு கேட்பீங்க. 32 டீம் தான் இது வரைக்கும் விளையாட்டுது, இப்போ 48 ஆக்கிட்டாங்க. ஆமாம், 12 குரூப்பு, ஒவ்வொரு குரூப்லேயும் 4 4 டீமு. 39 நாள் நடக்க போகுது இந்த டோர்னமெண்ட்டு. ஜூன் 11லேருந்து ஜூலை 19. நேற்று ட்ரா நடந்தது, வாஷிங்டன் டிசியில் தான் எடுத்து பண்ணாங்க அந்த ட்ரா. 3 கண்ட்ரி ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, USA, Mexico and Canada. Defending champion யாருன்னு கேட்பீங்க, அர்ஜென்டினா. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆமாம், Argentina beat France in the final. And ரெண்டு பேருமே 3-3 ஈக்குவல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, பெனால்ட்டி ஷூட் அவுட் தான். பெனால்ட்டி ஷூட் அவுட்டில் 4-2ன்னு அர்ஜென்டினா ஜெயித்தாங்க. மெஸ்ஸி இன்னும் கண்ணு முன்னாடியே இருக்குது, அந்த கப்புக்கு முத்தம் கொடுத்தது. ரைட், அண்ட் பார்ப்போம். இப்பயும் நிறைய பெரிய பெரிய ஸ்டார்லாம் இருக்காங்க. குரூப்பிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. மொத்தம் 104 மேட்ச்சு, 16 வென்யூவில் நடக்க போது. 3 நேஷன் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, as I said earlier. And Argentina defending champion first மேட்சே அல்ஜீரியா கூட அவங்களுக்கு. ஆமாம், ஜூன் 16. ரைட், இன்னும் ஒரு 6 ஸ்பாட்டு காலியாக இருக்குது. ஆக்சுவலாக 48 42 தான் குவாலிஃபை இருக்குது. இன்னும் 6 ஸ்பாட்டில் விளையாடிட்டு இருக்காங்க. அது அனௌன்ஸ் ஆகும் யார் ஜெயிச்சு வருவாங்க அந்தந்த ஜோனுக்கு. ரைட். அண்ட் உங்களுக்கு யாரை பிடிக்கும், எந்த ஃபுட்பாலரை பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு டீகோ மெரடோனா, என்னோடய பீரியடில் தானே டீகோ மெரடோனா இன்னும் கண்ணு முன்னாடியே இருக்குது. இங்கிலாந்துக்கு எதிராக 3 பேரை டாட்ஜ் பண்ணி ஒரு கோல் போடுவார் பாருங்கள் மனுஷன், செம்மையாக இருக்கும். தேடி பாருங்கள் அதை, 1986ன்னு நினைக்கிறேன். யா, இன்னொருத்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கேரி லினேக்கர், இங்கிலாந்து கேப்டன். ஆமாம், இங்கிலாந்து கூட கடைசியாக 1966ல் தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். 60 வருஷம் ஆகிடும் 2026ல். பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு. Right, some of the biggest star ever பிளேட்டுன்னு சொல்லலாமா? சம் ஆஃப் தம். இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய பிளேயர்லாம் இருக்காங்க. இப்போ ஒரு 5 பேர் சொல்ல போகிறேன். இவங்க கண்டிப்பாக you will see them in action. அவங்களுக்குன்னு ஃபேன் பேஸ் பயங்கரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய யூரோப்பியன் சாம்பியன்ஷிப் ஆகட்டும், இட்டலி நடக்கிறதாகட்டும், லா லீகா, இந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட்லாம் அவங்களாம் விளையாடிருக்காங்க. Very famous. இப்போ கூட நீங்கள் வேளச்சேரி அந்த பக்கம் போங்க, யாராவது 10ஆம் நம்பர் ஜெர்சி போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க சைக்கிளில். ஆமாம், மெஸ்ஸி. அந்த அளவுக்கு மெஸ்ஸியோட fan base huge. Right, and ஒரு 5 பேரை சொல்லிடுறேன். Cristiano Ronaldo, Portuguese, yes, big expectation, very good player, huge fan following. Right, and அவரை பார்ப்பீங்க. அவங்க குரூப் வந்து கே, போர்ச்சுகல் கே குரூப்பில் இருக்காங்க. கே குரூப்பில் வந்து போர்ச்சுகல், கொலம்பியா, உஸ்பெகிஸ்தான், அப்புறம் ஜமைக்கா இல்லை கலடோனியா அப்படின்னு 2 டீமுக்குள்ளே ஒரு போட்டி இருக்குது. அதில் யாரும் ஜெயிச்சு வருவாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் லியோ மெஸ்ஸி, எஸ், அர்ஜென்டினா, அவங்க ஜே குரூப்பில் இருக்காங்க. மெஸ்ஸி.
பார்ப்போம். மோஸ்ட் ப்ராப்ளி தான் ஒரு லாஸ்ட் வேர்ல்ட் கப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் France player, yeah, Kylian Mbappe, yes, I குரூப்பில் இருக்க அவர் பிரமாதமான பிளேயர், நம்பர் 10. அண்ட் அதே குரூப்பில் தான் நார்வேயும் இருக்குது. அதை வந்து எர்லிங் ஹாலாண்ட், அவரும் ரொம்ப நல்ல பிளேயரு. ஐ குரூப் ரெண்டு பேருமே, ஃப்ரான்ஸ் அண்ட் நார்வே ரெண்டுமே. அப்புறம் ஈஜிப்ட்லேருந்து ஒரு நல்ல அப்கமிங் பிளேயர் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு, வெரி ஃபேமஸ், முகமது சலா, ஜி குரூப்பில். எஸ், இவங்கள தான் some of the huge name. இது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய நேம் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு யாரை பிடிக்கும் இதில் சொல்லுங்கள். யார் உங்களோட ஃபேவரட் டீமு, யார் உங்களோட ஃபேவரட் பிளேயர்? ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நான் 35 வருஷம் துபாயில் இருந்ததுனால எனக்கு இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. 1990 FIFA world cup அப்போது யூஏஇ குவாலிஃபை ஆகிடுச்சு குரூப்பில். ஆமாம், மிடில் ஈஸ்ட் குரூப்லேருந்து யூஏஇ வந்து 3 டீம் கூட விளையாண்டாங்க, 3 தோத்துட்டாங்க. எக்ஸ்பெக்டட் தான், விளையாடுறதே பெருசு. நம்ம இன்னும் விளையாடவே இல்லையா ஃபீஃபா வேர்ல்டு கப்பு குவாலிஃபைங்களே வெளில அனுப்பிச்சிடுறாங்க நம்மளை. அவங்க குவாலிஃபை வந்தாங்க. அதில் என்ன ஆச்சுன்னா, ஒரு மேட்ச்சு ஜெர்மனிக்கு எதிராக ஒரு மேட்ச் விளையாண்டாங்களா, ஜெர்மனி 5 கோல் போட்டுச்சு. அது ஒன்றும் புதுசு இல்லை, சகஜம் இல்லை. இவங்க ஒரு கோல் போட்டாங்க யூஏஇ. பெரிய இஷ்யூ ஆச்சு. ராத்திரி 12 மணிக்கு யூஏஇ ஃபுல்லாக துபாய், ஷார்ஜா, அபுதாபி, ராசல் கைமா எல்லா இடத்துலையும் ஆ யூ ஹார்ன் அடிச்சு. என்ன பெரிய விஷயங்க அது, குவாலிஃபை ஆகிறதே பெரிய விஷயம். அதில் ஜெர்மனிக்கு எதிராக நீ ஒரு கோல் போட்டிருக்க, ஒரு வாட்டி வின்னர் வேறு, Germany world cup winner. So அது வாஸ் you thing. அது மட்டும் இல்லை, உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டார்ல ஷேக்கு, எல்லாருக்கும் மெர்சிடிஸ் பென்ஸ் கொடுத்துரு. ஆமாம், அத்தனை பிளேயர் இல்லை, சப்போர்ட்டிங் ஸ்டாஃபு கூட, நானும் கூட போயிருக்கான்னு நினைக்கிறேன், எனக்கும் கிடச்சிருக்க ஒரு பென்ஸு. ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த அளவுக்கு அவங்க ஃபுட்பால்னா உயிர், மோஸ்ட்லி கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே. ரைட், இந்த வாட்டி சவுதி அரேபியாலாம் விளையாடுறாங்கல்ல. ரைட், அண்ட் இப்போ குரூப்பிங்க்கு போயிடலாம், யார் யார் இருக்காங்கன்னு. மொத்தம் 12 குரூப் சொன்னால, ஏ குரூப்பில் வந்து Mexico, South Korea, South Africa, Denmark இல்லை அயர்லாண்ட், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வருவாங்க. குவாலிஃபைங் நடந்துகிட்ருக்கு. பி குரூப்பில் பார்த்தீங்கன்னா Canada, Switzerland, Qatar confirm, Italy, Northern Ireland, Wales, Bosnia, இந்த நாலுலேருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்க. குரூப் நடந்துகிட்ருக்கு லீக் மேட்சஸ், குவாலிஃபைங் ரவுண்ட். சியில் வந்து நாலுமே confirmed. Yes, Brazil, Morocco, Scotland and Haiti. ஆச்சா, இந்த 4 டீமு. அஞ்சுலேயும் எல்லாரும், அஞ்சுலேயும் ஒரு டீம் வரணும். இப்போ டர்க்கியா, ரொமானியாவா, கொசாவா நடந்துகிட்ருக்கு குரூப் மேட்சஸ்ஸு குவாலிஃபைங், அதில் யாராவது வரணும். ஆக்சுவலி யூஎஸ்ஏ ஹோஸ்ட் அதில் தான் இருக்காங்க. USA, Australia one day cup champion அவங்க தான், கிரிக்கெட் சாம்பியன் ஆஸ்திரேலியா அவங்க இருக்காங்க. பாரகுவாய், இந்த 4 டீம் தான் டி குரூப்பு. இயில் எல்லாமே qualified. Germany, Ecuador, Ivory Coast and Curacao அப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது. ஆமாம், எஃப்ல வந்து நெதர்லாண்ட், ஜப்பான், டுனிஷியா ஒரு குரூப்லேருந்து ஒருத்தர் வரணும். இப்போது Sweden, Poland, Ukraine and Albania, இந்த நாலில் ஒரு டீமில் ஏதாவது ஒன்று வரும். ஜியில் எல்லாருமே qualified. Belgium, Iran, Egypt and New Zealand. New Zealand Kane Williamson அந்த ஊர் தான் நியூசிலாந்து, கான்வே.
கிரிக்கெட் இவங்கெல்லாம் ரச்சின் ரவீந்திராலாம். அச்சா, ஹெச் குரூப்புக்கு வந்துடும். ஹெச் எல்லாமே qualified. Spain, Uruguay, Saudi Arabia and Cape Verde, இந்த நாலு டீம். ஐயில் வந்து France, Senegal, Norway plus Iraq இல்லை பொலிவியா, இவங்களுக்குள்ள மேட்சஸ் நடந்துட்டுருக்கு. அதில் யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஜே குரூப்புக்கு வந்துடும். எல்லாம் qualified. Yes, Argentina, yeah, defending champion Argentina and Austria, Algeria and Jordan அவங்களும் இருக்காங்க. எஸ், கே குரூப்பில் வந்து Portugal, Colombia, Uzbekistan and Jamaica இல்லைன்னா கேலடோனியா, இவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கு. அதுலேருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்க. எல் குரூப்பில் பார்த்தீங்கன்னா England, Croatia, Panama and Ghana, இதுதான் எல் குரூப்பில். ஸோ மொத்தம் 12 குரூப்பு, 48 டீமு, 42 டீம் சொல்லிட்டேன். 6 டீம் இன்னும் குவாலிஃபை வரணும். ABDFIK என்னது இதும்பீங்க. இந்த குரூப்லாம் இன்னும் நாலாவது டீம் யாருன்னு தெரியல. அது குவாலிஃபைங் ரவுண்டு முடிஞ்சோன்னா தான் தெரியும். ரெண்டு ரவுண்ட் ஆஃப் 32ன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாமே ஒவ்வொரு வாட்டி விளையாடிடணுமா, மூணு மூணு மேட்ச். அப்புறம் ரவுண்ட் ஆஃப் 32, அதில் ஒரு 11 மேட்ச், 16 மேட்ச் இருக்குது. அப்புறம் ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல் 16 டீம் குவாலிஃபை ஆகும். அதில் ஒரு 8 மேட்ச் இருக்குது. குவார்ட்டர் ஃபைனலில் ஒரு 4 மேட்ச்சு, செமிஃபைனலில் 2, final at New York New Jersey ஸ்டேடியத்தில், ஆமாம், ஜூலை 19ஆம் தேதி. இதுதான் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், ஃபீஃபா ஃபுட்பால் அனௌன்ஸ்மெண்ட் நேற்று வந்தது. அண்ட் உங்களோட ஃபேவரட் டீம் யார், யார் ஜெயிப்பா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்களாம் ஃபாலோ பண்ணுறீங்களா? அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு கிரிக்கெட் போதும், சிஎஸ்கே போதும், தமிழ் தலைவாஸ் போதும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. I can't force you. But football right, ஏதோ ஒரு காலத்தில் நம்மளும் போவோம், அந்த நம்பிக்கை இருக்குது. இந்தியா கண்டிப்பாக விளையாடும் சம் ஸ்டேஜ். இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகுது. இந்த சென்னை எஃப்சியை பற்றி நிறைய போட்டிருக்கோம், நீங்கள் தான் பார்க்கல. போன வாட்டி கத்தார் ஃபஸ்ட் டைம் இன் கல்ஃபில் நடந்தது, மிடில் ஈஸ்ட்லேயே. ஒய் கல்ஃப், மிடில் ஈஸ்ட்லேயே ஃபஸ்ட் டைம் 2022ல் தான். கத்தாரில் ஒரு வாட்டி ஒரு மேட்ச்சில் சஞ்சு சாம்சன் ஃபோட்டோ வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. We want justice for Sanju Samson. எங்கே? தோஹாவில் கத்தார் ஸ்டேடியத்தில் ஃபுட்பால் மேட்ச் நடந்துகிட்ருக்கு. சஞ்சு சாம்சன் அவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங் அவருக்கு. ஆமாம், ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா சிஎஸ்கே வந்துட்டார்ல, அதனால தான் நான் சொன்னேன். ஆச்சா, இதான் மொத்தத்தில். I'm eagerly waiting FIFA World Cup பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம டைமிங்லாம் கரெக்டாக சூட் ஆகும்னு நினைக்கிறேன். காலையில் 7 மணி 8 மணியாக தெரியல டைமிங்லாம். ஏன்னா அமெரிக்கா எங்கள் ஊரில் 12 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பார்க்கலாம். ரைட், இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கருத்தை சொல்லுங்கள். யார் ஜெயிப்பா அதுவும் சொல்லுங்கள். பரிபா தற்போது நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.